نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவை புகழ்ந்து அவனது திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறிய பின்னால், கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொடராக அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ இஸ்லாத்தினுடைய நேர்வழியில் இருக்கக்கூடிய அமைப்பினுடைய கொள்கை சம்பந்தமாக நாங்கள் பார்த்து வருகிறோம். அதில் சஹாபாக்களை பற்றி நாம் எப்படி நம்ப வேண்டும், எப்படி புரிந்து கொள்ள வேண்டும், என்ன அடிப்படையிலே விளங்கிக் கொள்ள வேண்டும், அவர்களை எப்படி கௌரவப்படுத்த வேண்டும் என்கிற அம்சம் தொடர்பிலே இரண்டு வகுப்புகள் நாங்கள் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். ஏற்கனவே கடைசியாக பார்த்ததிலே இஸ்லாமிய அறிஞர்கள், உதாரணமாக இமாம் தஹாவி, இமாம் இப்னு தைமியா போன்ற அறிஞர்கள் சஹாபாக்களை நாம் விஷயத்தில் நாம் எப்படி நம்ப வேண்டும் என்று சொன்ன சில செய்திகளை பார்த்தோம். அதே நேரத்தில் வழிகட்ட அமைப்பினர் எப்படி குர்ஆன் ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்களை வைத்து தவறாக வியாக்கியானம் செய்து சஹாபாக்களை கேவலப்படுத்துகிறார்கள் என்பது சம்பந்தமாகவும், சில வசனங்களிலே தவறான ஆதாரங்கள் எடுத்து எப்படி தவறாக சொல்கிறார்கள் என்பது சம்பந்தமாகவும், பொய்யான தகவல்களை வைத்து எப்படி சஹாபாக்களை கேவலப்படுத்துகிறார்கள் என்பது சம்பந்தமாகவும் நாம் பார்த்தோம். இன்றைய இந்த வகுப்பிலே கொஞ்சம் சுருக்கமாக, ஏனென்றால் இஃப்தாருக்கு முன்னரும் ரெண்டு பயான் நடந்திருக்கிறது, கியாமுல்லையிலும் பயான் நடக்க இருக்கிறது. சுருக்கமாக சஹாபாக்களுடைய படித்தரங்கள் சம்பந்தமாக நாங்கள் அறிந்து கொள்ள முயற்சி செய்வோம். சஹாபாக்களை பொறுத்தளவில் உயர்ந்தவர்கள், மரியாதைக்குரியவர்கள், ஆனால் எல்லோரும் ஒரே படித்தரத்தில் உள்ளவர்கள் அல்ல. எங்களுக்கு தெரியும், சஹாபாக்களில் முஹாஜிர்கள் என்று ஒரு சாரார் இருக்கிறார்கள். முஹாஜிர்கள் என்பவர்கள் மதீனாவுக்கு, குறிப்பாக மக்காவிலிருந்து தங்களுடைய மார்க்கத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தங்களுடைய அனைத்தையும் தியாகம் செய்து மதீனாவுக்கு வந்தவர்கள். இரண்டாவது சாரார் அன்சார்கள். அன்சார் என்று சொன்னால் இந்த இஸ்லாத்துக்காக உதவி செய்தவர்கள். இவர்கள் மதீனாவாசிகள். தங்களிடத்திலே வந்த இஸ்லாத்தை ஏற்று வந்தவர்களுக்கு தங்களுடைய அனைத்து சொத்து சுகங்களையும் கொடுத்து அவர்களை உயிராக நேசித்து அவர்களுக்காக தியாகங்கள் செய்தவர்கள் இவர்கள் அன்சார்கள். இவர்களில் முஹாஜிர்கள் அன்சார்களை விட இஸ்லாத்திலே அந்தஸ்தில் கூடினவர்கள். அல்லாஹு தாலா குர்ஆனில் சொல்கிறான், சூரா தௌபாவுல நூறாவது வசனம், வஸ்ஸாபிகூனல் அவ்வலூன மினல் முஹாஜிரீன வல் அன்சார். முஹாஜிர்களிலும் அன்சார்களிலும் யார் முந்திக் கொண்டார்களோ அவர்களுடைய சிறப்புண்டு இருக்குது. முஹாஜிர்களில் முந்திக் கொண்டவர்கள் என்கிறவங்க ஆரம்ப காலத்தில் ஹிஜ்ரத் செய்தவர்கள். அன்சார்கள முந்திக் கொண்டவர்கள் என்கிறவங்க ஆரம்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கால இருக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து அக்கபாங்கிற இடத்துல வந்து உடன்படிக்கை செய்தார்கள். நீங்க மதீனாவுக்கு வாங்க, உங்களை நாங்கள் பாதுகாப்போம் என்று உடன்படிக்கை செய்தார்கள். இவர்கள் அன்சார்கள முந்திக் கொண்டவர்கள்.
வல்லதீன அத்தபாஹும் இஹ்சான், இவர்களை நல்ல முறையில் யாரெல்லாம் பின்பற்றினார்களோ அவர்களையும் ரதியல்லாஹு அன்ஹும், அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டான். வரது அன்ஹு, அவர்களும் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள். வ அத்தலஹும் ஜன்னாத்தின் தஜ்ரீமி தஹ்தஹல் அன்ஹார், அவர்களுக்காக அல்லாஹு தாலா ஆறுகள் ஓடக்கூடிய சுவனத்தை தயார் பண்ணியிருக்கிறான். காலிதீன பீஹா, அதில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். தாலிக்கல் ஃபௌசுல் அதீம், இதுதான் மகத்தான வெற்றி என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். முஹாஜிர்கள், அன்சார்கள், அவர்களை நல்ல முறையில் பின்பற்றியவர்கள், இவங்க மூன்று சாராரும் சொர்க்கத்தில் இருப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. இதுல முஹாஜிர்களை அல்லாஹ் முற்படுத்தி சொல்லியிருக்கிறான். இரண்டாம் கட்டமாக அன்சார்கள் இருக்கிறார்கள். அடுத்த வசனத்திலே அல்லாஹு தாலா சூரா ஹஸ்ர் என்கிற அத்தியாயத்தினுடைய எட்டு ஒன்பதில் அன்சார்களை பற்றி அல்லாஹ் சொல்ல சொல்கிறான். லில் ஃபுகராஹில் முஹாஜிரீன் அல்லதீன அஹ்ரஜூ மின் தியாரிஹிம், தங்களுடைய வீடுகளிலிருந்து தங்களுடைய செல்வங்களை விட்டுவிட்டு அல்லாஹ்விடத்தில் சிறப்பை மட்டும் எதிர்பார்த்து மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்த ஏழை முஹாஜிர்கள், வயன்சுரூன் அல்லாஹ வ ரசூலஹு, அவர்கள் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் உதவி செய்வதற்காக வந்தார்கள். உலாயிகஹுமு சாதிகூன், அவர்கள்தான் உண்மையாளர்கள். மக்காவிலிருந்து தங்களுடைய சொத்தை விட்டுவிட்டு தங்களுடைய வீடுகளை விட்டுவிட்டு அல்லாஹ்விடத்தில் திருப்தியை மட்டும் எதிர்பார்த்து வந்தவர்கள் சாதிக்கூன்கள், அவர்கள் உயர்ந்தவர்கள். ரெண்டாவது வல்லதீன தபாவுத்தார வல் ஈமான மின் கபிலிஹிம், அவர்கள் வருவதற்கு முன்னாலேயே மதீனாவுல ஒரு ஈமானுக்கான இடத்தை உருவாக்கினவர்கள். யுஹிப்பூன மன் ஹாஜர இலைஹிம், தங்களிடத்தில் ஹிஜ்ரத் செய்து வந்த இந்த முஹாஜிர்களை விரும்பியவர்கள். வலா யஜிதூன ஃபீ சுதூரிஹிம் ஹாஜத்த மிம்மா ஊத்து, இந்த முஹாஜிர்களுக்கு கொடுக்கப்படுவதை பற்றி பொறாம கொள்ளாதவங்க. வயூசிரூன அலா அம்புசிஹும் வலவுக்கான பிஹிம் ஹசாசா, தங்களுக்கு தேவை இருந்த போதும் இந்த முஹாஜிர்களை முற்படுத்தியவர்கள் அன்சார்கள். இவர்களையும் அல்லாஹு தாலா உலாயிகஹுமுல் முஃப்லிஹூன், அவர்கள் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். இந்த வசனம் இறங்கியதுக்கு ஒரு காரணம் சொல்லப்படுது, சபபு நுசூல் என்று சொல்லப்படுது. எப்படின்னா, அதாவது மதீனாவுக்கு ஒருவர் வருகிறார், அவருக்கு யாராவது விருந்தாளிகள், அவரை யாராவது விருந்தாளியா ஏற்றுக்கொள்றீங்கன்னு ரசூல்லா கேட்குறாங்க. அப்ப யாருமே இருக்கல. அப்ப அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, நான் கூட்டிட்டு போறேன். அங்க வீட்டை போய் பார்க்கிறார், வீட்டை சாப்பாடு இல்லை. சாப்பாடு இல்லைன்னு சொன்னா அன்றைக்கு வீட்டில் இருந்த சாப்பாடு பிள்ளைகளுக்கு மட்டும் போதும், இவங்க கணவன் மனைவிக்கு கூட வீட்டில் சாப்பாடு இல்லை. அப்ப அவர் சொல்றார், ரசூலுல்லாஹ்வோட விருந்தாளி வந்திருக்கிறார், நான் அவரை அழைச்சிட்டு வாரேன், நீ பிள்ளைகளை தூங்க வச்சிரு, சாப்பாடை வச்சுட்டு லாம்ப கூட்டுற மாதிரி லாம்ப நூத்துரு, இருட்டில் அவர் சாப்பிட்டு போட்டு நாங்கள் அவருக்கு நாங்கள் சாப்பிட்ற மாதிரி சும்மா இருப்போம்னு சொல்லி கணவனும் மனைவியும் பேசிக்கொண்டு பிள்ளைகளை பட்டினி போட்டுட்டு இருந்த சாப்பாட்டை விருந்தாளிக்கு கொடுக்குறாங்க. இது அவங்க யாருக்கும் சொல்லவும் இல்லை. காலையில் அவங்க பள்ளிக்கு வராங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை பார்த்து சிரிச்சிட்டு சொல்கிறான், நீங்கள் நேற்று செய்ததை பார்த்து அல்லாஹ் சிரித்தான் என்று நல்லா சொல்கிறாங்க. இந்த வசனம் இறங்குது.
இது எங்களுக்கு சாதாரணமாக தெரியும். எங்களை வீட்டுக்கு திடீர்னு யாராவது விருந்தாளி வந்தால் இருக்கிற சாப்பாடை கொடுப்போம் நாங்கள். அந்த விருந்தாளி யாரா இருப்பாருன்னா எங்களுக்கு நெருக்கமானவராக இருப்பாங்க, எங்களோட சொந்தக்காராக்களா இருப்பாங்க, எங்களோட கூட்டாளியா இருப்பாங்க. இது யார் எவருன்னு தெரியாதவர் வீட்டுக்கு வந்தவருக்கு தன்ற உடம்பை கொடுக்கலாம். பிள்ளைகளை பட்டினி போட்டு சாப்பாடு கொடுக்குறங்கிறது பெற்றோர்களால் செய்ய இயலாத வேலை. அப்ப இப்படி செய்தவர்கள் தான் இந்த மதீனா அன்சாரிகள். இந்த அன்சாரிகள் முஹாஜிர்களுக்கு அடுத்த கட்டம் என்றாலும் அன்சாரிகளுக்குன்னு நிறைய சிறப்புகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். சஹீஹுல் புகாரியுள்ள பதினேழாவது ஹதீஸ், ஆயத்துல் ஈமான் ஹுப்புல் அன்சார். ஒருவர் மூமின் என்பதற்கான அடையாளம், ஒருவரிடத்துல ஈமான் இருக்குது என்பதற்கான அடையாளம் அன்சாரிகளை நேசிப்பது, மதீனாவாசிகளை நேசிப்பது. ஆயத்துல் நிஃபாக் புகுலுல் அன்சார், அன்சாரிகளை கோபிப்பது என்பது நிஃபாக்குத்தனத்தினுடைய அடையாளம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். சஹீஹுல் புகாரியினுடைய பதினேழாவது ஹதீஸ். இன்னொரு செய்தியில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹீஹுல் புகாரியினுடைய மூவாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூணாவது அறிவிப்பு, அல் அன்சார் லா யுஹிப்புஹும் இல்லா முஃமின். இந்த மதீனா அன்சாரிகள் இருக்கிறார்களே அவர்களை மூமினை தவிர வேறு யாரும் நேசிக்க மாட்டார்கள். வலா யுப்கிலுஹும் இல்லா முனாஃபிக், அன்சாரிகளை கோபிக்கிறவன் முனாபிக் இல்லாமல் வேறு யாராகவும் இருக்க மாட்டான். ஃபமன் அஹப்பஹும் அஹப்பஹுல்லா, யார் அன்சாரிகளை நேசிக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். வமன் அபுகலகும் அபுகலகுல்லா, யார் அன்சாரிகளை கோபிக்கிறார்களோ அல்லாஹ்வும் அவர்களை கோபிக்கிறான். இதே போல சுனன் இப்னு மாஜாவுல வரக்கூடிய ஒரு ஹதீஸ் நூத்தி அறுபத்தி மூணாவது அறி அறிவிப்பு, மன் அஹப்பல் அன்சார் அஹப்பஹுல்லா, யார் அன்சாரிகளை நேசிக்கிறார்களோ அல்லாஹ் அவர்களை நேசிக்கிறான். வமன் அபுகலல் அன்சார் அபுகலஹுல்லா, யார் அன்சாரிகளை கோபிக்கிறார்களோ அல்லாஹ்வும் அவர்களை கோபிக்கிறான். இப்படி ஏராளமான ஹதீஸ் அன்சாரிகளுடைய சிறப்பு சம்பந்தமா வந்திருக்குது. எங்களுடைய சில அதாவது அன்சாரிகளுடைய சிறப்பு இவ்வளவு வந்திருந்தும் அன்சாரிகளை குறை சொல்ற மாதிரி பயான் பண்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தாகிறாங்க. மௌத்தாகுனா இப்ப தலைவர் இல்லை, அடுத்த தலைவர் யார் வரணும்னு சொல்லி அன்சாரிகள் பார்க்கறாங்க. மதீனா அவங்களோட ஊர், ஒரு தலைவர் எங்களுக்குள்ள தெரிவு செய்யணும்னு ஐடியா பண்றாங்க. அது ஒரு ஊர் வந்து அடிப்படையில் அவங்க ஐடியா பண்ணது பிழை கிடையாது. பிறகுதான் அபூபக்கர் அவங்களும் உமர் அவங்களும் வந்து சொல்றாங்க, இல்ல இஸ்லாத்துல வந்து குறைசிகள் தான் கலீஃபாவா வருவாங்கன்னு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க என்கிற செய்திகளை அதுக்குரிய செய்தியை சொல்றாங்க. சொன்னதுக்கு பிறகு அந்த அன்சாரிகள் யாருமே அதுக்கு வந்து அதுக்கு பிறகு பேசவே இல்லை. அபூபக்கர் அவங்க, உமர் அவங்க, உஸ்மான் அலி அவங்க, அலி அலி அவங்க, முஆவியா அலி அவங்க, இவங்க எல்லாருமே குறைசிகள், எல்லாருமே மக்காவாசிகள். மதீனாவாசிகள் அதுக்கு பிறகு அந்த பதவி பக்கமே வரல. இவ்வளவு தூய்மையா நடந்து கொண்டவர்களை பற்றி எப்படி பேசுறாங்கன்னு சொல்லி சொன்னா, ரசூல்லா மௌத்தாகனோடனே அண்ணன் எப்ப சாவான் தின்ன எப்ப காணியாகுன்ற மாதிரி எப்படா ரசூல்லா மௌத்தாகுவாங்க, இந்த பதவியை நாங்க பிடிச்சு கொண்ட மாதிரி அன்சாரிகள் இருந்தாங்கன்னு சொல்றது எவ்வளவு ஒரு கேவலமான வார்த்தை.
அன்சாரிகளை குறைச்சி ஒருவன் பேசுறான்னு சொன்னா அவன் மோமின் இல்லை, அவன்கிட்ட நிஃபாக்குத்தனம் இருக்குது என்கிற விஷயத்தை நாங்க தெரிஞ்சு கொள்ளணும். இது வந்து ஒருவனுடைய அல்லாஹ் தாலா எங்களுக்கு வெளிப்படுத்தி காட்டுறது, இவன் உண்மையான மோமின் கிடையாது, இவன் நிஃபாக்குத்தனம் இருக்குது, அல்லாஹ்வுடைய கோபம் இவனுக்கு இருக்குதுங்கிறத அல்லாஹ் தாலா வெளிப்படுத்தி காட்டக்கூடிய ஒரு அம்சமாக இந்த அன்சாரிகள் மீது உள்ள வெறுப்பை வெளிப்படுத்துற மாதிரி, அவங்களோட கண்ணியத்தை குறைக்கிற மாதிரி பேசக்கூடிய அம்சங்கள் இருக்குது. இப்ப முஹாஜிர்கள் அன்சாரிகள் ஒரு சாரார் இருக்கிறாங்க. இது அல்லாம சஹாபாக்கள தனிப்பட்ட சிலருக்கு தனியான சிறப்பம்சம் இருக்குது. அதுல குறிப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே ஹதீஸில் பத்து பேரை சுவர்க்கவாசிகள் என்று சொன்னார்கள். அந்த அவர்களுக்கு அஸ்ரத்துல் முபஸ்ஸரான்னு சொல்வார்கள். சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்ட பத்து பேர். இவங்க இவங்க தான் தனிநபர்கள சிறந்தவர்கள். அதுல முதலாவது அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க, ரெண்டாவது உமர் ரலியல்லாஹு அவங்க, மூணாவது உஸ்மான் ரலியல்லாஹு அவங்க, நாலாவது அலி ரலியல்லாஹு அவங்க. இவங்க நாலு பேருமே கலீஃபாக்கள். அடுத்தது தல்ஹா ரலியல்லாஹு அவர்கள், சுபைர் ரலியல்லாஹு அவர்கள், சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அவர்கள், அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அவர்கள், அபூ உபைதா ரலியல்லாஹு அவர்கள், சயீத் இப்னு சயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அவர்கள். இவங்க பத்து பேரும் நேரடியாக சொர்க்கத்தை கொண்டு ஒரே ஹதீஸில் நன்மாராயம் சொல்லப்பட்டவங்க. இவங்க தனியான சிறப்புக்குரியவங்க. அடுத்தவங்க வந்து இவங்களுடைய லெவலுக்கு வரையலாது. இப்ப இவங்கள்ட்ட வேற சிறப்புகளும் இருக்கும். இப்ப இவர் உதாரணமா சொல்லப்பட்ட இவ்வளவு பேருமே முஹாஜிர்கள். முஹாஜிர்கள் என்கிற வகையிலும் சிறப்பு பெறுவாங்க. இந்த தனிப்பட்ட சிறப்புக்கு அவங்கள சொர்க்கத்தை கொண்டு சொல்லப்பட்டதினாலும் சிறப்பு பெறுவாங்க. அந்த சிறப்பை சீர்குலைக்கிற மாதிரி நாங்க பேசவோ சிந்திக்கவோ கூடாது. இது அல்லாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இன்னும் பலரை சிறப்பிச்சு சொல்லியிருக்கிறாங்க. உதாரணமா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அவங்க சொர்க்கவாதின்னு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அவங்க தனித்தனியா சொல்லியிருக்கிறாங்க. ஹசன் ரலியல்லாஹு அவர்கள், ஹுசைன் ரலியல்லாஹு அவங்க, இவர்கள் சொர்க்கவாதிகள். சொர்க்கவாதிகள் என்று சொல்லப்பட்டிருக்கிற அதே நேரத்தில் இவங்க வந்து அஹ்லுல் பைத், ரசூலுல்லாஹ்வோட குடும்பத்தை சேர்ந்தவர்கள் என்கிற வகையிலையும் சிறப்பு பெறுவார்கள். இதே மாதிரி உம்மஹாத்துல் மோமினின், மோமின்களுடைய தாய்மார்கள் என்று சொல்லக்கூடிய ரசூலுல்லாஹுடைய மனைவிமார்கள், இவங்க அத்தனை பேரும் சிறப்புக்குரியவங்க. அல்லாஹு தாலா சிறப்பானவர்களைத்தான் நபி அவர்களுக்கு மனைவியா கொடுத்தார். யாராவது வந்து ரசூலுல்லாஹுடைய மனைவிமாரை குறை சொல்லி சொன்னா அவன் வந்து இஸ்லாத்துக்கு வெளியில இருக்கிறவனா இருப்பானே தவிர உள்ள இருக்கிறவனா இருக்க மாட்டான். இந்த அடிப்படையில் ஷியாக்களை பொறுத்தளவுல ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களையும் ஹப்ஸா ரலியல்லாஹு அவர்களையும் கேவலமாக பேசக்கூடிய போக்கை இன்றைக்கு நாங்க பார்க்கிறோம். அவங்கள்ட்ட தனியான ஒரு விழா இருக்குது. நாங்க சின்ன பிள்ளைகளுக்கு விழா வைக்கிற மாதிரி ஆயிஷா பின்னார், அந்த விழாவுக்கு பேரே ஆயிஷா பின்னார். ஆயிஷா இல்லாம நரகத்துக்கு போவாங்கன்னு பெலூன் எல்லாம் அடிச்சிருப்பாங்க, ஆயிஷா பின்னார் ஆயிஷா பின்னார்னு சொல்லி. இப்படி வெறுப்பை வெளிப்படுத்தக்கூடிய விதமாக ஒரு கூட்டத்தை உருவாக்கி வரக்கூடிய விஷயத்தை நாங்க பார்க்கிறோம். அடுத்ததாக பத்ரு சஹாபாக்கள், பத்ரு போரில் பங்கு கொண்ட எல்லாருக்கும் தனியான சிறப்பு இருக்கு. அவங்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன சிறப்பம்சம் என்னன்னு சொன்னா, நீங்க சஹீஹுல் புகாரிய மூவாயிரத்தி ஏழாவது ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் மிக்தாத் இப்னு அஸ்வத் ரலியல்லாஹு அவர்களையும் ஜுபைர் ரலியல்லாஹு அவர்களையும் கூப்பிட்டு சொல்றாங்க, நீங்க இந்த இடத்துக்கு போங்க, அங்க ஒரு பெண் இருப்பாள், அந்த பெண்ணிடத்துல ஒரு கடிதம் இருக்குது, நீங்க அதை எடுத்துட்டு வரணும்னு சொல்லி அனுப்புறாங்க. இவங்க அந்த கடிதத்தை போறாங்க. போனா அங்க ஒரு பெண் இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட சொல்றாங்க கடிதம் ஒன்றுட்ட இருக்கு தான்னு சொல்லி. அவ இல்லைன்னு சொல்றாங்க. அப்ப அலி ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, இல்ல கடிதம் ஒன்றுட்ட இருக்குது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, நீ தரலைன்னா நாங்க செக் பண்ணுவோம், உன்னுடைய ஆடைகளை அவிழ்த்து சரி கடிதத்தை எடுப்போம், ஏன்னா ரசூலுல்லாஹ் சொன்னது பொய்யா இருக்காதுன்னு சொன்னோடனே அந்த பெண் வந்து தன்னுடைய கொண்டையில முடிஞ்சு வச்சிருந்த ஒரு கடிதத்தை எடுத்து கொடுக்குறாங்க. அந்த கடிதத்தை கொண்டு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்குறாங்க. அந்த கடிதம் என்னன்னு சொல்லி சொன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு ஹாத்திப் இப்னு அபீ பல்தா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, இவர் வந்து பத்ர் போரில் பங்கு கொண்ட ஒரு சஹாபி, அவர் எழுதின கடிதம். அந்த கடிதத்தில் அவர் என்ன எழுதியிருக்கிறாருன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை பிடிக்கிறதுக்கு போட்ட ஒரு பிளேன், அந்த திட்டத்தை குறைஷிகளுக்கு அனுப்பியிருக்கிறார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அவங்க இந்த கடிதத்தை எடுத்த உடனே அந்த அவரை பார்த்து கேட்குறாங்க, ஹாத்திப் இது என்ன, நீங்க எப்படி என்ன செஞ்சிருக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. அப்ப அவர் சொல்றார், ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரே என்ற விஷயத்தில் அவசரப்படுத்துறாங்க, நான் வந்து குஃப்ரை நேசிக்கவும் இல்லை, முஸ்லிம்களோட சேரவும் இல்லை, என் குடும்பத்து மக்கள் அங்க இருக்கிறாங்க, நான் குறைஷி இல்லை, என்னுடைய குடும்பத்து மக்களுக்கு அவங்களால ஏதாவது ஆபத்து வந்துருமோன்னு நான் பயந்தேன், அந்த பயத்தின் காரணமாக இப்படி ஒரு சப்போர்ட் அவங்களுக்கு நான் செஞ்சா என் குடும்பத்துக்கு எதுவும் செய்ய மாட்டாங்க, என் குடும்பத்தை பாதுகாத்துக் கொள்ளலாம்ன்றதுக்காகத்தான் நான் செஞ்சேன், இஸ்லாத்தின் மீது வெறுப்பு கொண்டு நான் செய்யல, குஃப்ரின் மீது நேசத்துல செய்யல, என் குடும்பத்தை பாதுகாக்கிறதுக்கு நான் செஞ்சிட்டேன்னு சொன்னாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவர் சொன்னது உண்மை, அவர் இதுக்காகத்தான் செய்திருக்கிறார் என்று ரசூலுல்லாஹ் அவர் சொன்னது உண்மைன்னு சொல்றாங்க. அப்ப உமர் ரலியல்லாஹு அவங்க கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை அனுமதித்தாங்க இந்த முனாஃபிக்குடைய கழுத்தை வெட்டுறேன்னு சொல்லி. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னஹு கத் சஹித பத்ரா, இவர் யாரு? பத்ர்ல பங்கு பற்றிய சஹாபி. அல்லாஹு தாலா வமா யுத்ரீக லஅல்லல்லாஹு ஐ யகூன கத் இத்தலா அலா அஹ்லி பத்ர், அல்லாஹ் தாலா பத்ர் சஹாபாக்களை பார்த்து யஅமலு மா ஷிஅ்தும் ஃபகத் கஃபர்து லக்கும், நீங்க என்ன வேணாலும் செய்யுங்க, உங்களோட பாவங்களை நான் மன்னிச்சிட்டேன்னு சொன்னான்றது உமரே உங்களுக்கு தெரியாதா என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. அவர் செஞ்சது தவறுதான், ஆனா இதை செஞ்சது யாரு? பத்ர் போரில் பங்கு பற்றி ஒரு ஆள் செஞ்சிருக்கிறார், அவர் அல்லாஹ் அந்த அந்த குற்றத்தை அல்லாஹ் மன்னிப்பான் விட்டுருங்க என்று அவருடைய அந்த சிறப்புக்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த தவறை விடுறாங்க. இன்றைக்கு மார்க்கத்துக்காக எதையுமே செய்யாத கொஞ்சம் பேர் இருந்து கொண்டு அன்றைக்கு இஸ்லாத்துக்காக தியாகங்கள் செய்த பலரை வச்சு கொண்டு அவர் அப்படி செஞ்சிருக்கப்படாது பிழை செஞ்சிட்டார், இப்படி செஞ்சிருக்கப்படாது பிழை செஞ்சிட்டாரு, இவங்கெல்லாம் இல்லைன்னு சொல்லி விமர்சனம் செய்யற நிலையை பார்க்கிறோம். ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, இவர் செஞ்சது தவறு, ஆனா இவர் பத்ர் சஹாபி, இவரை நம்ம சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது, அவருடைய அந்த கண்ணியத்தினால இந்த தவறு அல்லாஹ் மன்னிப்பார் என்கிற விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த ஹதீஸ் வந்து சஹீஹுல் புகாரியினுடைய மூவாயிரத்தி ஏழாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப பத்ரு சஹாபாக்களுக்கு தனியான ஒரு அந்தஸ்து இருக்கிறது. இதே போன்று உஹதுல கண்டு கலந்து கொண்ட சஹாபாக்களுக்கும் அகலி போர், ஹந்தக் போர், அதுல கலந்து கொண்ட சஹாபாக்களுக்கும் தனியான ஒரு அந்தஸ்து இருக்குது. இது அல்லாம பையத்து ரிதுவான் என்ற ஒரு ஒரு பையத் நடந்தது. இந்த பையத்து ரிதுவான்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிரத்தி நானூறு சஹாபாக்களும் உம்ராவுக்கு போறதுக்காக போனாங்க. போய் ஹுதைபியா என்கிற இடத்துல இருந்து கொண்டு அங்க ஒரு தகவல் அனுப்புனாங்க. உஸ்மான் அல்லாஹ் அவங்களை அனுப்பி, நாங்க போருக்கு வரல, உம்ரா செய்ய வந்திருக்கிறோம், உம்ரா செஞ்சுட்டு நாங்க ஊருக்கு போயிடுவோம் என்கிற தகவலை சொல்லி அனுப்புனாங்க. ஆனா உஸ்மான் அல்லாஹ் அவங்க அங்க போனதுல லேட் ஆயிடுச்சு, வரல. ஒரு வதந்தி பரவிச்சு உஸ்மான் அலி அவங்கள கொலை செஞ்சிட்டாங்க, தூதுவர்களை கொல்லக்கூடாது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மரத்துக்கு கீழே இருந்து சஹாபாக்கள்கிட்ட பையத் எடுத்தாங்க. உஸ்மான் கொல்லப்பட்டிருந்தால் எங்களுடைய உயிர் உள்ள வரைக்கும் நாங்க போராடுவோம், பையத்தாங்கன்னு சொல்லி ஆயிரத்தி நானூறு சஹாபாக்கள் ரசூலுல்லாஹுடைய கையில பையத் செய்தார்கள். அல்லாஹு தாலா அவர்களை பற்றி குர்ஆனில் சொல்கிற போது லக்கத் ரதியல்லாஹு அனில் முஃமினீன இது யுபாயிஉனக தஹ்த ஸஜரா, மரத்துக்கு கீழே இந்த மோமின்கள் உங்களிடத்தில் பையத் செய்த போது அல்லாஹ் அதை அங்கீகரித்து விட்டார், அவர்களை அல்லாஹ் பொருந்தி கொண்டான். அலிம மாஃபி குலூபிஹிம், அவர்களுடைய உள்ளத்தில் என்ன இருக்கிறது என்பதையும் அல்லாஹ் அறிந்து விட்டான். அன்சலத் சக்கீனத அலைஹிம், அல்லாஹு தாலா அவர்களுடைய உள்ளத்தில் அமைதியை இறக்கினான். அசாபஹும் ஃபத்ஹன் கரீபா, அவர்களுக்கு வெகு சீக்கிரத்தில் அல்லாஹு தாலா ஒரு வெற்றியை கொடுப்பான் என்று ஒரு குர்ஆன் வசனம், சூரா பத்து என்கிற அத்தியாயத்தினுடைய பதினெட்டாவது வசனம். இந்த அல்லாஹ்வால பொருந்திக் கொள்ளப்பட்டவங்க என்று சொல்லப்பட்டவங்களுடைய எண்ணிக்கை ஆயிரத்தி நானூறு பேர். இந்த பையத்து ரில்வானில் பங்கு பற்றியவர்களும் சஹாபாக்கள் அடுத்த லிஸ்ட்ல வருவாங்க. அடுத்ததாக இஸ்லாம் அந்த அந்தஸ்தை ரெண்டா பிரிக்குது. ஒன்று, மக்காவை வெற்றி கொள்வதற்கு முன்னால இஸ்லாத்தை ஏற்றவங்களுக்கு ஒரு சிறப்பு இருக்குது, மக்கா வெற்றிக்கு பின்னால இஸ்லாத்தை ஏற்றவங்களுக்கு ஒரு சிறப்பு இருக்குது. இவங்க வந்து அவங்கள விட மிகச்சிட்டு போக இயலாது. ஏன்னா அவங்க இஸ்லாத்தை ஏற்கிற போது பிரச்சனை இருந்துச்சு, ஆபத்து இருந்துச்சு, சோதனைகள் இருந்துச்சு. இவங்க இஸ்லாத்தை ஏற்கிற போது இஸ்லாம் பவரா இருந்துச்சு. மக்கா வெற்றிக்கு பிறகு இஸ்லாம் பவரா இருந்துச்சு. அல்லாஹ் அல்லாஹு தஆலா சொல்கிறான், லா யஸ்தவி மின்கும் மன் அன்பக மின் கப்லில் ஃபத்ஹி வ காத்தல. மக்காவை வெற்றி கொள்வதற்கு முன்னால செலவு செய்தவர்களும் மக்காவை வெற்றி கொள்வதற்கு முன்னால இஸ்லாத்துக்காக போராடியவர்களுக்கு பின்னால வந்தவங்க சமமாக மாட்டாங்க. உலாய்க ஆலமு தரஜத்தம் மினல்லதீன இன் அன்பகு மின் பஅது மின் பஅது வ காத்தல். மக்காவை வெற்றி கொண்டதுக்கு பிறகு செலவு செய்தவர்களை விட அதற்கு பிறகு இஸ்லாத்துக்காக போராடியவர்களை விட முன்னால செலவு செய்தவங்களுக்கு அந்தஸ்து இருக்கிறது, அந்தஸ்து கூட.
ஆனால் வக்குல்லம் வாதல்லாஹுல் ஹுஸ்னா, முன்னால இஸ்லாத்தை ஏத்தவங்க பின்னால இஸ்லாத்தை ஏத்தவங்க ரெண்டு சாராருக்கும் அல்லாஹ் சுவர்க்கத்தை வாக்களிக்கிறான். ஹுஸ்னாண்டா சுவர்க்கம், சுவர்க்கத்தை அல்லாஹ் வாக்களிக்கிறான். இப்ப நாங்க பின்னால வந்தவங்கட்டு நாங்க குறைச்சி பேசலாது, எங்கட லெவலுக்கு இல்ல அவங்க சஹாபாக்களில் அந்தஸ்தில் ரெண்டாம் கட்டத்தில் இருக்கிறவங்க என்கிற விஷயத்தை நாங்க புரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக இந்த மக்கா வெற்றிக்கு பிறகு வந்தவங்களையும் அந்தஸ்து கூடினவங்க இருப்பாங்களே, அவங்களோட ஒரு சாரார் யாருண்டா தபுக் போர்ல பங்கு பற்றியவங்க. தபுக் போருண்டா இப்ப மக்கா வெற்றி கொண்டாச்சு, அதுக்கு பிறகு ஹுனைன் போர் நடந்துச்சு, தாயிப் போர் நடந்துச்சு, அதுல பல்வேறுபட்ட சோதனைகளை சந்திச்சாங்க. எல்லாம் முடிஞ்சு வந்த உடனே பெரிய ஒரு படை இஸ்லாத்தையே டோட்டலா அழிக்க வருது. இந்த படையை எதிர்கொள்ளலன்னு சொன்னா இஸ்லாம் இவ்வளவு காலம் செய்த தியாகத்தை அழிச்சிருவாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டாயமா எல்லாரும் வரோன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த போர்க்காலம் கடுமையான வெயில் காலம், கடுமையான வெயில். அதே நேரத்தில் விவசாயம் ஈச்சப்பழம் பழுக்கிற காலம் அறுவடை செய்யணும். அதே நேரத்தில் கடுமையான எதிரிகள் பலமா இருக்கிறாங்க, எதிரிகளை சந்திக்க போக வேண்டிய தூரமும் அதிகமா இருக்குது, எதிரிகளோட மோதுனா வெல்வதற்கான வாய்ப்பும் குறைவா இருக்குது. அப்படி இருந்தும் சஹாபாக்கள் முப்பதாயிரம் பேர் சேர்ந்தார்கள். முப்பதாயிரம் பேரை எடுத்துக்கொண்டு ஒரு போருக்கு போய்த்து ரிட்டர்ன் வாரதுங்கிறது எவ்வளவு சோதனையான ஒரு விஷயமா இருக்குங்கிறத சிந்திக்கணும். இந்த போர்ல தான் யாரு போருக்காக தயார் செய்யறாரோ அவருக்கு சொர்க்கம் கிடைக்கும்னு சொன்னாங்க. அபூபக்கர் அவங்க இருக்கிற எல்லாத்தையும் கொண்டு வந்து போட்டாங்க. உமர் அவங்க தன்னுடைய சொத்துல பாதியை கொண்டு போட்டாங்க. உஸ்மான் அவங்க தன்னுடைய சொத்துல மூன்றில் ஒன்றை கொண்டு போட்டாங்க. அந்த மூன்றில் ஒன்று அபூபக்கர் அவங்களுடைய விட அதிகமானது, ஏன்னா அவர் வசதியானவர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சந்தர்ப்பத்திலும் உஸ்மான் அவங்களுக்கு தனியான நற்செய்தி சொன்னார்கள். ஒரு படையை தயார் பண்ணாங்க. சில சஹாபாக்கள் போருக்கு போறதுக்கு எங்களுக்கு நாங்க வாரோம், எங்கள்கிட்ட ஆயுதம் இல்லை, நாங்க வாரோம், எங்களுக்கு போறதுக்கு வாகனம் இல்லைன்னு சொல்லி போருக்கு போக முடியாம அழுது கொண்டு திரும்பினாங்கன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறார். இது கஷ்டமான காலத்துல செய்யப்பட்ட ஒரு போர். அல்லாஹு தாலா இதை குர்ஆன்ல சொல்கிற போது லக்கது தாபல்லாஹு அலன் நபி, அல்லாஹ் நபிக்கு மன்னித்து விட்டான், முஹாஜிர்களை மன்னித்து விட்டான், வல் அன்சார் அன்சார்களை அல்லாஹ் மன்னித்து விட்டான், அல்லதீன தபஉ ஃபீ சாஅத்தில் உஸ்ரா, கஷ்டமான நேரத்தில் இந்த நபியை பின்பற்றியவர்களையும் அல்லாஹ் மன்னித்து விட்டான் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். இந்த கஷ்டமான நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இருந்தவர்கள் நாங்க இன்றைக்கு கடுமையாக விமர்சிக்கப்படக்கூடிய முஆவியா ரலியல்லாஹு அவங்களும் அதுல இருக்கிறாங்க. இந்த இந்த லிஸ்ட்ல உள்ளவங்களும் தனியான ஒரு சிறப்புக்குரியவங்க. பின்னால இஸ்லாத்துக்கு வந்தவர்களிலும் தபுக் போர்ல பங்கு பற்றியவங்க தனியான சிறப்புக்குரியவங்க. அடுத்ததாக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மக்கா வெற்றிக்கு பிறகு லா ஹிஜ்ரத்த பாதல் ஃபத்ஹ், வெற்றிக்கு பிறகு ஹிஜ்ரத் இல்லைன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. மக்கா வெற்றிக்கு முன்னால இஸ்லாத்தை பாதுகாக்கிறதுக்காக மக்காலிருந்து மதீனாக்கு சஹாபாக்கள் போனாங்க. மக்கா வெற்றிக்கு பிறகு அந்த ஹிஜ்ரத் இல்லை. இருந்தாலும் சிலர் வந்து நாங்க மக்கால இருக்கிறதை விட ரசூல்லாவோட இருக்கணும், மக்கால இருக்கிறத விட ரசூல்லாவோட இருந்தா மார்க்கத்தை படிக்கலாம், மக்கால இருக்கிறத விட ரசூல் அவங்களோட இருந்தா இந்த மார்க்கத்துக்காக தியாகம் செய்யலாம் என்று மக்காவை விட்டுட்டு மதீனாவுக்கு வந்திருக்கிறாங்க. இது வந்து ஆரம்பத்தில் செய்த ஹிஜ்ரத் போன்று சிறப்புக்குரியது அல்ல. இருந்தாலும் மக்கா வெற்றிக்கு பிறகு மக்காவிலேயே வாழ்ந்தவர்களை விட மக்கா வெற்றிக்கு பிறகு மதீனாவுக்கு போய் ரசூல்லாவோட இருப்போம்னு போனாங்களே, அவங்களுக்கு தனியான சிறப்பு இருக்குது. நாங்க எப்படி பார்க்கிறோம்னு சொன்னா, சஹீஹுல் புகாரியில ஐயாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒன்பதாவது ஹதீஸ். நபி உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலம். அவங்க ஒரு ஒரு சிரியாவுக்கு போறாங்க. சிரியாவுக்கு போய் கொண்டிருக்கிற போது இடையில ஒரு செய்தி வருகிறது, சிரியாவுல கொலரா நோய், மவுத்து, கடுமையான பயங்கரமான மவுத்து. எந்த அளவுக்கு வரலாற்றுல வருதுன்னா மூணு நாள்ல எழுபதாயிரம் பேர் மரணிக்கிற அளவுக்கு பயங்கரமான மரணம் நடந்துட்டு இருக்குது. இந்த செய்தி வருகிறது. அப்புறம் உமர் அல்லாஹ் அவங்க சஹாபாக்களை வச்சு மசூரா பண்றாங்க, என்ன செய்யறேன்னு. உமர் அல்லாஹ் அவங்க மசூரா பண்ண அமைப்பு இந்த ஹதீஸ்ல சொல்லப்படுது. எப்படின்னா, முதலாவது முஹாஜிர்களை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு கேட்குறாங்க, மதி சிரியாவுல பயங்கரமான மரண அவலம் நடந்துட்டு இருக்குது, நாங்க என்ன செய்யறது, போறதா ரிட்டர்ன் ஆகுறதான்னு. அப்ப முஹாஜிர்கள் சொன்னாங்க, சிலர் சொன்னாங்க நாங்க போவோம், சிலர் சொன்னாங்க இல்ல நம்மகிட்ட கொஞ்சம் சஹாபாக்கள் இருக்கிறாங்க, இவங்களையும் கொண்டு வந்து கொலராவுக்கு பலி கொடுக்கிறதா, திரும்பி மதீனாவுக்கு போயிடும்னு சொன்னாங்க. அது பிறகு உமர் அல்லாஹ் சொன்னாங்க நீங்க போங்கன்னு அனுப்புனாங்க. அனுப்பிட்டு அன்சார்கள் வாங்கன்னு சொன்னாங்க. அப்ப அன்சார்கள் வராங்க. அன்சார்கள்ட்டையும் உமர் அல்லாஹ் இதே கேட்கிறாங்க. அன்சார்கள்ட்ட சிலரும் நாங்க எடுத்த பயணத்தை முடிப்போம்னு சொல்றாங்க. சிலர் சொல்றாங்க இருக்கிற கொஞ்சம் சஹாபாக்களை இப்படி பலி கொடுக்கிறதா, மதீனாவுக்கு போயிடும்னு சொல்றாங்க, ஏற்கனவே நடந்த மாதிரி. அப்ப அன்சாரிகளையும் உமர் அலி அவங்க சொல்றாங்க நீங்க போங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு பிறகு உமர் அலி அவங்க யாரை கூப்பிடுறாங்கன்னா, உத்ஊலி மன் கான ஹாஹுனா மின் மசி மசியஹத குரைசி மின் முஹாஜரத்தில் ஃபத்ஹ். ஃபத்ஹ் மக்காவுக்கு பிறகு ஹிஜ்ரத் செய்து வந்த குறைசி தலைவர்களை வர சொல்லுங்க என்று ரசூ உமர் அல்லாஹ் சொல்றாங்க. இப்போ அதுல மொத்த கூட்டம் யாரு, மக்கா வெற்றிக்கு பிறகு ஹிஜ்ரத் செய்து வந்தவங்களை கூப்பிடுங்கன்னு சொல்றாங்க. அவங்க வந்து அவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, நாங்க திரும்பி போயிடுவோம், நம்மளோட சஹாபாக்களை பலி கொடுத்துடக்கூடாது, நம்ம திரும்பி போவோம்னு சொல்றாங்க. அப்போ உமர் ரலியல்லாஹு அவங்க திரும்பி போற முடிவு எடுக்கிறாங்க. ஏன்னா அன்சாரிகளுடைய அரைவாசி பேர் ரெண்டு சைட்டுக்கும் இருக்கிறாங்க, முஹாஜிர்களே ரெண்டு சைட்டுக்கு இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே டோட்டலா சொல்றாங்க இல்ல நம்ம திரும்பிடுவோம். அப்ப உமர் ரலியல்லாஹு அவங்க திரும்பி போற முடிவு எடுக்கிறாங்க. அப்ப சஹாபாக்கள் சிலர் சொல்றாங்க நீங்க பயந்துட்டீங்களா, அல்லாஹ்வோட கதிரை விட்டு தப்பி போக போறீங்களான்னு சொல்றாங்க. அந்த டைம்ல அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அவங்க வெளியில போயிருந்தவங்க வாராங்க, பிரச்சனையை கேள்விப்பட்டு சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு ஹதீஸ் இருக்குது, ஒரு ஊர்ல கொலரா நோய் இருக்குதுன்னு கேள்விப்பட்டா அந்த ஊருக்கு நீங்க போகாதீங்க, நீங்க இருக்கிற ஊர்ல கொலரா நோய் வந்துட்டுதுன்னு சொன்னா அந்த ஊரை விட்டு வெளியேயும் போகாதீங்க. அல்லாஹ்வுடைய கதிரை நம்பிக்கை வச்சு அங்க இருங்க. நோயுள்ள இடத்துக்கு போகவும் கூடாது. நீங்க இருக்கிற இடத்துல நோயின்னா அங்கிருந்து இன்னொரு ஊருக்கு நோயை கொண்டு போகவும் கூடாது. நீங்க அங்க இருங்க, அதுல மவுத்து வந்தா உங்களுக்கு சஹாதத் கிடைக்கும். இந்த ஹதீஸை சொல்றாங்க. அப்ப உமர் அவங்க திருப்தி படுறாங்க, சரி நான் எடுத்த முடிவு சரிதான். இங்கு உமர் ரலியல்லாஹு அவங்க முஹாஜிர்களுக்கு பிறகு அன்சார்களுக்கும், அன்சார்களுக்கு பிறகு முஹாஜிரத்துல் ஃபத்ஹ், முஹாஜிரத்துல் ஃபத்ஹ் வெற்றிக்கு பிறகு ஹிஜ்ரத் செய்து வந்தவங்களே எடுக்கிறாங்க. இதுல வந்து முஆவியா ரலியல்லாஹு அவங்களுடைய தந்தை அபூ சுஃபியான் இதுல வாரார். முஹாஜிரத்துல் ஃபத்ஹ் மக்கா வெற்றிக்கு பிறகு ஹிஜ்ரத் செய்து வந்தவர்கள முஆவியா ரலியல்லாஹு அவங்களும் அதுல வராங்க. அவங்களுடைய தந்தை அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அவங்களும் வராங்க. இந்த அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அவங்கள கடுமையாக விமர்சிக்கிற போக்கு மக்கள்கிட்ட இருக்குது. ஆனா அவருடைய வரலாறு, ஆரம்ப கால வரலாறு இஸ்லாத்துக்கு எதிராக தான் இருந்தார். பிறகு மக்கா வெற்றி இஸ்லாத்தை ஏற்ற சில கணங்களிலே நடக்கக்கூடிய ஒரு போர் தான் ஹுனைன் போர். ஹுனைன் போர்ல ஆரம்பத்தில் முஸ்லிம்கள் வெற்றி பெற்றாங்க. முஸ்லிம்கள் இடையில அவங்களுக்கு ஒரு மன தைரியம் வந்து நாங்கள் நிறைய பேர் இருக்கிறோம். ஹுனைன் போர் போற நேரம் முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை பன்னெண்டாயிரம். நாங்கள் வென்றலாம் நினைச்சு போனாங்க. அதனால அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு ஒரு சோதனையை கொடுத்தான். அந்த சோதனையில சஹாபாக்கள் சிதறி ஓடினாங்க. அந்த நேரத்துல துணிஞ்சு நின்றவங்க ஒரு ஆளா அபூ சுஃபியான் சொல்லப்படுறார். அதுக்கு பிறகு தாயிப் போர் நடக்குது. தாயிப் போர்ல அபூ சுஃபியானுடைய ஒரு கண் ரலியல்லாஹு அன்ஹு அம்பெரிஞ்சு கண் பழுதாகுது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டதாக சில அறிவிப்புகளை பார்க்கிறோம். நீ விரும்புனா துஆ செய்கிறேன், அப்படி இல்லைன்னா பொறுத்துக்கொள்னு சொல்கிற போது நான் இந்த கண்ணோட இப்படி இருக்கிறதா விரும்புறேன்னு சொல்றாங்க. ஒரு கண் இஸ்லாத்துக்காக அவர் பலி கொடுத்தார். அபூபக்கர் அவங்களுடைய காலத்தில் நடந்த போர்ல அவரோட மத்த கண்ணும் குருடானது, காயப்பட்டது. இஸ்லாத்துக்காக போர் செய்து தன்னுடைய ரெண்டு கண்ணையும் பறி கொடுத்தவரை ஒரு மசுரை கூட புடுங்காதவங்க இருந்து கொண்டு அவர் துரோகி, முனாபிக்கு, அவங்க வழிகேடர்கள்னு சொன்னா இது எவ்வளவு கேவலமான ஒரு மனநிலையில இருந்து கொண்டு சஹாபாக்களை பத்தி பேசுறாங்க. அப்ப இந்த மாதிரி இந்த சஹாபாக்களை பத்தி குறை சொல்லி யார் பேசினாலும் தெளிவா விளங்கிக் கொள்ளுங்க, அவங்க வழிகேட்டில் இருக்கிறாங்க. அணு அளவும் சந்தேகம் தேவையில்லை. உங்களுடைய ஈமான இந்த மாதிரியான பேச்சுக்கள்ல பறி கொடுத்தும் விட வேண்டாம். இஸ்லாத்துக்காக ரெண்டு கண்ணை கொடுக்கறதுங்கிறது சாதாரண விஷயமா? அவங்க களத்துல நின்று போராடி இருக்கிறாங்க. ஆரம்பத்துல தவறு செஞ்ச தவறு செஞ்சா இஸ்லாத்தை ஏத்தா அவருடைய முழு பாவம் மன்னிக்கப்பட்டது. அப்ப அவங்க செஞ்ச ஆரம்ப ரசூல்லா அங்கீகரிச்ச நிலையில மௌத்தா இருக்கும்போது அவங்கள வச்சுக்கொண்டு இன்றைக்கு விமர்சனம் செய்யக்கூடிய ஒரு கேவலமான நிலை மார்க்கத்தின் பேரால உருவாகி இருக்கிறது. எனவே நாங்கள் எங்களுடைய ஈமானை பாதுகாத்துக் கொள்ள வேண்டியிருக்கிறது. ரசூலுல்லாஹி தோழர்கள் சஹாபாக்கள் விஷயத்துல கண்ணிய குறைவான பேச்சோ சிந்தனையோ மனநிலையோ எங்கள்கிட்ட வரக்கூடாதுங்கிற விஷயத்துல தெளிவாக இருப்போம். இவங்க மேல தப்பான எண்ணங்கள் வருவதற்கு சில சம்பவங்கள், சில நிகழ்ச்சிகள் காரணமாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து வரக்கூடியதில் என்ன மாதிரியான காரணங்களை வச்சு இவங்க மேலே தப்பெண்ணங்களை உருவாக்கி வருகிறார்கள். ஏன்னா இவங்களை கிளியர் ஆக்குனா அதுக்கு மேலே உள்ளவங்களாம் தானாக கிளியர் ஆயிடுவாங்க. அபூ சுஃபியான், முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு இவங்க கிளியர் ஆயிட்டாங்கன்னா அதுக்கு மேலே உஸ்மான் ரலியல்லாஹு அவங்களோ அபூபக்கர் அவங்களோ அவங்கள விமர்சிக்கிறதுங்கிறது இதை விட கேவலமானதுங்கிறது தெளிவாயிரும். எனவே கீழே இவங்களை சம்பந்தமான விமர்சனங்கள் சம்பந்தமான ஒரு தெளிவை நாங்கள் பெறுவது அஹ்லு சுன்னாவுடைய சஹாபாக்கள் பற்றிய நம்பிக்கையில நம்ம உறுதியாக்கிறதுக்கான வழியாக இருக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சஹாபாக்கள் பற்றிய நல்ல மனநிலையோடு இஸ்லாத்துக்காக தியாகம் செஞ்ச தாபியங்கள், தபவு தாபியங்கள், இமாம்கள், சாலிஹிங்கள் பற்றிய நல்ல மனநிலையோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் தந்தருவானாக. வாஹிரு தௌவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.